ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு வந்து நம்ம சாமி கும்பிடுறோம். புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வந்து கும்பிடுறோம். ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் மட்டும் எல்லா தெய்வத்தையும் வந்து சிறப்பாக நம்ம வழிபடுறோம். இந்த அற்புதமான இந்த மார்கழி மாதத்துடைய சிறப்புகள் என்ன, அந்த மாதத்தில் என்னென்னலாம் செய்யலாம், எதெல்லாம் தவிர்க்கணும், அதை பற்றி தான் வந்து முழுமையாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதம் என்றாலே நம் நினைவிற்கு வருவது அதிகாலை குளிர், வீடுகளின் முன் பெண்கள் இடும் வண்ண கோலங்கள், கோவில்களில் வழிபாடுகள் போன்றவைதான். இவையெல்லாம் ஏன் இப்படி கடைபிடிக்கப்படுகின்றன, இந்த மாதத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மார்கழி மாத சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதத்தில் கோயில்களின் நிலையை பற்றி பார்க்கலாம். தமிழ் மாதம் மார்கழி வரும் டிசம்பர் 16ஆம் தேதி துவங்குகிறது. பூமியின் வடபாதி வட்டத்தில் இது உஷ்ணமாக இருக்க வேண்டிய காலம். ஆனால் அதிக குளிராக உள்ளது. ஏனெனில் நமது கோலத்தின் வடபகுதியின் முன்புறம் சூரிய பார்வையின் நேர்கோணத்தில் இல்லை. பூமிக்கு சூரியன் மிக அருகில் இருக்கும் இந்த நேரத்தில் சூரிய கதிர்கள் பூமியில் பட்டு தெரித்து விடுகின்றதாம். பூமி இன்னும் சற்று விலகி இருந்தால் சூரியனின் வெப்ப கதிர்கள் நம்மை நேரடியாக தாக்கியிருக்கும். அதனால் பூமி இருப்பதால் சூரிய கதிர்கள் தொட முடியாத கோணத்தில் இருக்கிறோம். எனவே வெப்பமின்றி குளிர்ச்சியாக இப்போது இருக்கிறது. மார்கழிதான் மனித உடம்பில் சமநிலையையும் ஸ்திர தன்மையையும் கொண்டு வருவதற்கு உசிதமான நேரம். அடுத்தது பார்த்தோன்னா மார்கழி மாதத்தில் எதுக்காக கோலமிடுறாங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சமயத்தில் பொதுவாக பெண்கள் செய்யும் வேலையினை ஆண்களும், ஆண்கள் ஆற்றும் பணிகளை பெண்களும் செய்கிறார்கள். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் பாடல்களை பாடிக்கொண்டு நகர்வலம் வருவது பெண்களே. ஆனால் இம்மாதத்தில் ஆண்கள்தான் அதிகாலையில் பஜனை மேற்கொண்டு வீதி வலம் வருகின்றனர். ஆண் தன்மை நிலத்தோடு சம்பந்தம் உள்ளதாகவும், பெண் தன்மையானது ஒரு பொருளின் வர்ணம் மற்றும் வெளிப்புற வடிவத்தின் மீதுதான் ஈர்ப்புடையதாகவும் இருக்கும். ஆனால் மார்கழியிலோ பெண்கள் வீட்டு வாசலில் தரை மீதுதான் வண்ண வண்ண கோலமிடுகிறார்கள். மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீராடுதலை பற்றி இப்போ பார்க்கலாம். இம்மாதத்தில் நீரோடு தொடர்புடைய சில பயிற்சிகளை மேற்கொள்கின்றோம். இதற்காக நாம் பிரம்ம முகூர்த்தத்தை காலை 3:40 மணி தவற விடுவதில்லை. இதற்கான எளிதான பயிற்சி என்னவெனில் கோவில் தெப்பக்குளத்தில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் மூழ்கி நீராடுவதுதான். மார்கழி மாதமானது இயல்பாகவே நமது உடலில் ஒரு ஸ்திரமான நிலையை, மன அமைதியை தோற்றுவிக்கிறது.
இந்த மார்கழி மாதம் ஸ்திரமாக இருப்பதற்கும் அடுத்து வரும் தை மாதம் நகர்ந்து முன்னேறுவதற்கும் பயன்படுகிறது. இந்த வீடியோவுடைய தொடர்ச்சி பார்த்தீங்கன்னா அடுத்த பதிவில் நான் போடுறேன். இந்த மார்கழி மாதத்தோடைய சிறப்புகள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷன்ஸ் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுடன் வந்து அடுத்த பகுதியில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.